Hi students, welcome to Chennai Academy. இன்னைக்கு நம்ம யுத்தம் செய் டெஸ்ட்டுக்கான அடுத்த டாபிக், அதாவது அடுத்த யூனிட் வந்துட்டோம். அதாவது டெஸ்ட் நம்பர் 5 இருக்கிறோம். ஓகேங்களா? இப்போ ஆல்ரெடி நீங்க தெளிவா எக்கனாமிக்ஸ், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய SCIENCE டாபிக், பிசிக்ஸ் டாபிக் பார்த்துருப்பீங்க. ரொம்ப டீட்டெயில்டா அதை நீங்க படிச்சு முடிச்சிருப்பீங்க, திருப்தியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்து இதே மாதிரி என்ன செய்யறோம் அப்படின்னா அடுத்த ஒரு டாபிக்ஸ் 2 யூனிட்ஸுக்கு 4 டெஸ்ட் வீதம் அடுத்த கண்டினியூ பண்றோம். சரிங்களா? இப்போ இது வந்து ஒரு ஃபுல் டெஸ்டா எப்போ சார் கன்வெர்ட் ஆகும் அப்படி பாத்தீங்கன்னா எக்ஸாமோட இறுதி டைம்ல ஃபுல் டெஸ்டா கன்வெர்ட் ஆகும். அந்த இந்த கொஸ்டின் இருக்காது, பயப்பட வேணாம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா இதோட கண்டினியூஷன் கம்பல்சரி ஃபுல் டெஸ்டா நம்மளுடைய எக்ஸாமோட இறுதி நேரங்கள்ல நம்ம கண்டிப்பா வந்து கொடுக்குறோம். ஓகேங்களா? அப்ப இன்னைக்கு வந்து என்ன யூனிட் சார் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஷெட்யூல் பார்த்தவங்க தெரிஞ்சிருக்கும். நமக்கு என்ன சொல்றோம் அப்படி பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஜாகிரபி. ஓகேங்களா? Unit number 3 and unit number 4. ஓகேங்களா? ஜாகிரபி அண்ட் history ரெண்டுமே. ஜாகிரபி ஒரு கான்செப்ட் ரீதியா படிப்பீங்க, history கதையா ஒரு ஃபேக்சுவல் பாயிண்டா படிப்பீங்க. ஓகேங்களா? தெளிவா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. புவி அமைவிடம், ஓகேங்களா, இயற்கை அமைவுகள், பருவமழை, மழைப்பொழிவு, வானிலை மற்றும் காலநிலை, ஒரு 4-5 டாபிக். history ல ஒரு 3 டாபிக், குப்தர்கள், சிந்து நாகரிகம், டெல்லி சுல்தான், இந்த 3 டாபிக்ஸ் கொடுத்துருக்கிறோம். எப்பவும் போல 50 கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? 10th புக்ல இருக்குது ஒரு சில ஃபேக்சுவல் பாயிண்ட், இந்தியாவின் இயற்கை அமைவுகள் தான், புவி அமைவிடம் தான் கொஞ்சம் 6th 9th புக்ல கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அதெல்லாம லாஸ்ட் பேஜ்ல எப்பவும் போல என்ன கொடுத்துருக்கோம், ஆன்சர் கீ கொடுத்துருக்கோம். ஆன்சர் கீயை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எவாலுவேட் பண்ணிட்டு கண்டிப்பா எல்லாருமே தங்களுடைய மார்க்கை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுங்க. ஓகே, இந்த கமெண்ட் செக்ஷன். Thank you.